நவம்பர் முடியறதுக்குள்ள கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்களில் அதி கனமழை மற்றும் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புள்ளது. ஒரு தொடர் மழை பொழிவு அப்படிங்கிறது எல்லா மாவட்டங்களுமே எதிர்பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ஒரு சில மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வரும், சில மாவட்டத்தில் மழை கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாருக்குமே நமக்கு மழை இருக்கு. திருவாரூர்ல 33 சென்டிமீட்டர் மழை பொழிவு, ராமநாதபுரத்தில் 41 சென்டிமீட்டர் மழை பொழிவென நிறைய இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் அதி கனமழை வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் நாட்கள் போக போக மழை வாய்ப்புகள் அதிகமாயிட்டே போகும் தான் தவிர அப்படி குறைஞ்சிக்கிட்டே எல்லாம் போகாது. இப்போ இடைப்பட்ட இந்த இப்போ அடுத்து வரப்போகிற இந்த 3 நாள் 4 நாள் வந்து பகுதியாக ஒரு 3 அல்லது 4 மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்துட்டு போகும். சில மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவு இல்லாமலே போகலாம். எப்போ வரைக்கும் அப்படின்னா நவம்பர் 23 வரைக்கும் சரியான மழை பொழிவு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் எங்கேயும் எதிர்பார்க்கவே முடியாது. அப்போ எந்த தேதிகள்லேருந்து நம்ம மழை எதிர்பார்க்கலாம், எப்போ நமக்கு ஃபெங்கல் புயல் உருவாகும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் காற்று வீசப்போகுது, மழை பொழிவு கிடைக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போகிறோம். தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் புதுசாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. தொடர்ந்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நீங்கள் மட்டுமே பார்த்து பயன்பெற்று கொண்டு இருக்கீங்க. மற்றவர்களுக்கும் கொஞ்சம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒரு சில பேர் மட்டுமே நீங்கள் லைக் பண்ணுறீங்க. நிறைய மாவட்டங்களை பற்றி நம்ம தினந்தோறும் வானிலை அறிக்கை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கடும் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து சரியாக மழை பொழிவு இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சில மாவட்டத்திலேருந்து சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக சென்னை ஆகட்டும், செங்கல்பட்டு ஆகட்டும், எங்கெங்க எங்களுக்கெல்லாம் ஒன்றும் மழையே வரமாட்டேங்குது, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் இங்கே மட்டும்தான் டெய்லி மழை வந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக மழை வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் தெரியப்படுத்திருந்தீங்க. இப்போ இந்த பகுதிகளுக்கும் நம்ம தேதிகள் அறிவிக்காம கிடையாது. நம்ம வந்து எல்லா மாவட்டங்களையும் சரிசமமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே நம்ம வந்து இந்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நம்ம நிறைய மழை பொழிவு சொல்கிறோம், இங்கெல்லாம் சொல்லவே மாட்டோம்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. சென்னை பகுதிகளுக்கு கொடுத்த தேதிகள் 26, 27, 28 இந்த 3 நாளும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை சென்னை பகுதிகளுக்கு ஏற்கனவே தேதி ஒதுக்கியாச்சு. தேதியும் சொல்லிட்டோம், இந்த தேதியில தான் மழை வரும், இப்போதான் மழை எதிர்பார்க்க முடியும், அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு மழை எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்தாச்சு. அடுத்ததாக நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் விட்டு விட்டு கனமழை வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கடந்த சில நாட்களாக ஒன்று அதிகாலை நேரங்களில் மழை பொழிவு, அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் மழை பொழிவுன்னு சொல்லி வந்துகிட்டு இருக்கு.
இனி அடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ந்து இதே போலவே மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பாருங்க. இனி பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிவு மீண்டும் அதிகரிக்கும். நிறைய பேர் பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கு, மழை பொழிவு ஒண்ணுமே இல்லைங்க உள் மாவட்டத்தில் அப்படின்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறோம், எல்லா பகுதிகளும் நம்ம தேதிகள் அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நவம்பர் 25 முதல் 29 வரைக்கும் இந்த பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கிறது. சரி, கடலோரங்களுக்கு மட்டும்தான் கனமழையா, உள் மாவட்டத்திற்கு மழை வராதா அப்படின்னா உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பரவலாக விட்டுவிட்டு கனமழையும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ஒரு தொடர் கனமழைங்கிறது எல்லா மாவட்டங்களுமே நமக்கு வந்து பதிவாகும் அப்படிங்கிறது இல்லைங்க. இடைவெளி விட்டு அவ்வப்போது பெய்யக்கூடிய மழை பொழிவு நிறைய மாவட்டங்களை தொடர்ந்து காத்திருக்கிறது. இனி எல்லா மாவட்டங்களுக்குமே கனமழை வந்து அதிகரிக்க தான் செய்யும். இங்கே மட்டும்தான் மழை கிடைக்கும், அங்கெல்லாம் மழை வராதுங்கிறது எங்கேயுமே இல்லை. உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்டில் நவம்பர் 25ஆம் தேதிக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த 26, 27 மற்றும் 28 தேதிகளில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ரெட் அலர்ட்டு, அதி கனமழைங்கிறது உள் மாவட்டத்தில் கிடையாது. கனமழை வரைக்கும் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை வரைக்கும் தீவிரமாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கனமழை வரை நீங்கள் தொடர்ச்சியாக நவம்பர் இறுதிக்குள்ள எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது தொடர்ந்து நீங்கள் எதிர்பாருங்க. தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது அதிகரிக்கக்கூடும். நவம்பர் 28ஆம் தேதிக்குள் அனைத்து கடலோரங்களிலும் மிக கனமழையும் சில இடங்களில் அதி கனமழையும் பதிவாகி இருக்கும். அதனால் எந்த தேதிகளுக்குள்ள நீங்கள் வந்து மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நவம்பர் 28ஆம் தேதிக்குள் அனைத்து கடலோரங்களிலும் மிக கனமழையும் சில இடங்களில் அதி கனமழையும் நமக்கு வந்து பதிவாகும். அதனால் நவம்பர் 28க்குள்ள நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை மற்றும் அதி கனமழைங்கிறது நிச்சயமாக எதிர்பாருங்க. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த 28ஆம் தேதிகளுக்குள்ள நிறைய மாவட்டங்கள் மழை வந்து இன்னமும் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கோ, மழையே இல்லாமல் இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே நவம்பர் முடியும் வரை அனைத்து மாவட்டங்களும் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். நவம்பர் இறுதியில நமக்கு வந்து தீவிரமான மழை பொழிவுங்கிறது நிறைய மாவட்டங்கள் இருக்கு. அதோட வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இதுக்கப்புறம் தான் வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போதான் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வந்திருக்கிறோம். அடுத்தும் இன்னும் புயல் சின்னங்கள் நிறைய அளவில் உருவாகும். டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு வலுவான ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது.
கடந்த ஆண்டில் நம்ம பார்த்தோம், மாண்டஸ் புயல் காரணமாக நிறைய கடலோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு சென்னை பகுதிகளில் பதிவாச்சு. அதே மாதிரி இந்த முறையும் இந்த ஃபெங்கல் புயல் காரணமாகவும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு அதிகமாக இருக்கும். காற்று பாதிப்பை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. காற்றுலாம் வந்து ரொம்ப சிவியராக இருக்குமா, ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுமா அப்படிலாம் கேட்குறீங்க. காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 60லேருந்து 70 தான் அதிகபட்சம், அவ்வளோதான் நமக்கு வீசும். ரொம்ப தீவிரமான சூறாவளி காற்று, அதிபயங்கர காற்று, அந்த மாதிரிலாம் எதுவுமே நமக்கு கிடையாது. காற்றுடைய வேகம் ரொம்ப இயல்பாக இருக்கும். சற்று தரைக்காற்று மட்டும் கூடுதலாக இருக்கும். 40 முதல் 50 வரையும், சில சமயங்களில் 70 வரைக்கும் அதிகபட்சம் நமக்கு வந்து காற்றுடைய வேகம் இருக்கும். மழை பொழிவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, மழை பொழிவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக கடலோரத்தில் எல்லா இடங்களுக்கும் மிக கனமழைங்கிறது 100%, 100% நிறைய இடங்கள்ல மிக கனமழைங்கிறது வந்துடும். ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்புகள், அதாவது ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய இந்த 20 சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவும் கண்டிப்பாக இருக்கு. சில மாவட்டங்களில் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக போகும். ஆகவே உஷாராக இருந்துக்கோங்க. இன்னும் நாட்கள் இருக்கிறது. நாட்கள் போக போக இன்னும் நிறைய அறிவிப்புகள் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். சென்னைக்கு வராதா ஃபெங்கல் புயல் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து ஃபெங்கல் புயலாக மாறினாலும் கிட்ட வரும்போது வலு குறைஞ்சிரும். இப்போ நாகப்பட்டினத்து கிட்ட போயிடும். அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டத்தை நோக்கி நகரும். கடலூர் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்ததுக்கு அப்புறமா கடலூர்ல நிறைய மழை பொழிவு கொடுக்கும். அதுக்கப்புறம் சென்னை போன்ற பகுதிகளில் மிக தீவிரமான மழையானது ரொம்ப அதிகமாகவும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ந்து தீவிரமான மழையானது அதிகமாக நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீங்க நண்பர்களே மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து இடைவிடாத மழை பொழிவும் நிறைய மாவட்டங்களை தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறை சொல்லியிருந்தோமோ அங்கே எல்லாமே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நவம்பர் இறுதிக்குள் வெள்ளம் உறுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கடும் வெள்ளம் வரும் நிச்சயமா கடலோர மாவட்டத்தில். இந்த வருஷம் அதிக மழை பொழிவு, வடகிழக்கு பருவமழை கூடுதல் மழை தான் சொல்லியிருக்கிறோம். எங்கேயுமே வந்து குறைவான மழை நம்ம எந்த மாவட்டத்துக்கும் சொல்லலை. எல்லா மாவட்டத்திற்கும் கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் அதிக மழையானது எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க நண்பர்களே.